ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி மூணாம் நாள் காய வைக்க வந்திருக்குங்க. இலுப்பைக்காய் எதுவுமே காயலைங்க. மினிமம் இந்த இலுப்பைக்காய் காய வைக்கணும்னா 4-5 நாள்லாம் பத்தாதுங்க. 10லேருந்து 15 நாள் ஆகுங்க காயணும். நல்லா வெயில் காஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 நாளில் நம்ம காய வச்சு இதை அடித்து உள்ளே இருக்க விதையை எடுக்கணுங்க. அந்த விதையை தனியாக பக்குவமாக காய வைக்கணும். இதை காய வைக்காமல் நம்ம பதப்படுத்தாது விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காயெல்லாம் வந்து கருப்பு கருப்பாகிடும் உள்ளே இருக்க விதைங்க. இது வந்து இப்போ மேல் ஓடுங்க. இது வந்து மேல் ஓடு, இது எல்லாமே மேல் ஓடு, உள்ளே விதை பகுதி இருக்குது. இது வந்து கொடி கிடையாது, மரம் தாங்க. பெரிய மரங்க, பெரிய தலை விருட்சங்க. இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச தலை விருட்சம் மரங்க இதுங்க. நல்ல வைத்தியம் கொண்ட மரம் இது. இந்த இலுப்பக்காய் உள்ளே இருக்க விதையை எடுத்து பக்குவமாக நம்ம காய வைக்கணும். காய வச்சு செக்காடணும். செக்காடுனீங்கன்னா அந்த எண்ணெய் தனியாக பிரித்து எடுக்கணும். அந்த எண்ணெய் வந்து நெய் போல் இருக்குங்க. அதே போல் அந்த புண்ணாக்கு இருக்குங்க இல்லையா, நம்ம தேங்காய் புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, அது போல் இதுலேயும் புண்ணாக்கு வரும். அந்த புண்ணாக்கு வந்து எங்கள் பாட்டிம்மா என்ன சொல்லுன்னா, தலை கசுக்குடி நல்லாயிருக்கும், பொடுகு வராதுன்னு சொல்லும். உடம்புல அங்கங்கே நமிச்சல் இருக்குது, சொறி சிரங்கு இருக்குது, தோல் வியாதி இருக்குன்னா அதுக்கு தேய்ச்சி குளிக்க சொல்லும். நாங்களாம் அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் எங்களுக்கெல்லாம் சோப்பெல்லாம் வாங்கி கொடுத்தது கிடையாது. இந்த மாதிரி செக்கு இதெல்லாம் ஒரு ஒரு சீசனில் தான் கிடைக்கும். அந்த நேரத்துக்கு நாங்கள் எல்லாருமே குழந்தைங்கள போயிட்டு பொறுக்கி வச்சுப்போம். பொறுக்கி வச்சுட்டு அதை நாங்களே தான் காய வைப்போம். காய வச்சு எங்கள் அம்மா கட்டை கொடுத்துருவாங்க. காஞ்ச பிறகு நாங்கள் கொம்பு எடுத்து நல்லா அடிப்போம். அடித்தோம்னா இதை மாதிரி விதை வரும். உள்ளே அந்த விதையும் தனியாக அது ஒரு 2-3 நாளைக்கு காய வைக்கணும். காய வச்சு எடுத்துன்னு போயிட்டு செக்காடணும். செக்காடின எண்ணெயை தனியாக பலகாரம் சுட்டு தருவாங்க எங்கள் அம்மா. அதில் தான் சமைச்சு சாப்பிடுவோம். எங்கள் பாட்டி அம்மாக்கெல்லாம் சுகர் இருக்குது. அந்த காலத்துலலாம் சர்க்கரைக்கு பதிலாக மாத்திரைக்கு பதிலாக இந்த இலுப்பை பூவை சேகரித்து வச்சு காய வச்சு டிகாஷன் வச்சு குடிப்போம். எங்கள் சுகர்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நாங்கள் எந்த மாத்திரை மருந்தெல்லாம் போட்டது கிடையாது. எந்த சோப்பும் நாங்கள் பயன்படுத்துனது கிடையாது. இந்த புண்ணாக்கை தான் தேய்ச்சி குளிப்போம். இந்த புண்ணாக்கிலே தான் தலையும் கசக்கிப்போம்னு. எண்ணெய் நாயா பண்ணுவேன்னு கேட்டேன். எண்ணெய் நல்லாயிருக்கும்டி, வாசனையாக மணமாக இருக்கும், மணல் மணலாக இருக்கும். அதை வந்து பலகாரம் நிறைய செக்காடி வச்சிருந்தோம்னா நம்ம பலகாரம் செய்யலாம், பலகாரம் செய்யலாம் சொல்லும் ஆயா. பலகாரம் செஞ்சால் நல்லாயிருக்கும்டி சாப்பிட்றதுக்கு. இந்த காலத்தில் தான் ரீஃபைண்ட் ஆயிலு, அந்த ஆயில், இந்த ஆயில், எந்த எண்ணெய் அந்த எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் வந்தது. அந்த காலத்துலலாம் நாங்கள் நல்லெண்ணெய் செக்காடுவோம். எள் வந்து காய வச்சு பதப்படுத்தி அதில் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுவோம். நாங்கள் தலைக்கு தடவி வைக்கும், நல்ல முடி வளர்ச்சி வரும். விளக்கெண்ணெயில் தலை தலை எண்ணெய் தடவுனா நல்ல முடி வரும். இந்த காலத்தில் தான் ஹேர் ஆயில்னு பேரில் நிறைய நீங்கள் பாட்டில் பாட்டிலாக வாங்கி தேய்க்கிறீங்க, முடி கொட்டும், மருந்து பொருள் இருக்குது அப்படின்ட்டு எங்கள் ஆயா சொல்லுவாங்க.
இந்த இலுப்பை கொட்டை வந்து காய வச்சு பதப்படுத்தி வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ காய வைக்காமல் போயிட்டா இந்த மாதிரி கருப்பாயிடும். இந்த காயை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பதப்படுத்தி காய வச்சு எடுத்து வைக்கிறோமோ பொறுப்பாக, அந்த அளவுக்கு பருப்பு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பொறுப்பாக எடுத்து வச்சாதாங்க பருப்பாக எடுத்து வைக்க முடியும், இல்லைன்னா கருப்பாயிடும் என்ன போல். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி விதை பகுதியாக வரும். அதை காய வைக்கணும். காய வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்கள், காஞ்சி விதை ஒன்று இருக்குது, கிடச்சிருக்கு, அதை காட்டுறேன், இருங்க இருங்க. இது பச்சை மஞ்சளாக இருக்குது, இது பாருங்கள், இதுவும் பச்சை. இதோ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பச்சையாக இருக்குல்ல, காயிலன்னு அர்த்தம். நல்லா காஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விதை பகுதி இது பாருங்கள், நல்லா தூளாக இருக்குது பாருங்களேன். இது பாருங்கள், இது போல் தான் வருங்க. எல்லாமே நம்ம ஓடு எடுத்து நீக்கிட்டு தனியாக இருக்கும். இது உடச்சா பாருங்கள், ஒஞ்சிச்சு பாருங்களேன் டக்குன்னு. இப்போ மாடை உடச்சி காட்டுறேன் பாருங்கள், டக்குன்னு ஒஞ்சிச்சு பாருங்கள், சத்தம் கேட்டுச்சு பாருங்கள். தரையில் தேய்க்கும் போது என்ன தெரியும், தெரியுதுங்களா? இதெல்லாம் தெரியாது, இங்கே இருங்க, தெரியாது. இது பாருங்கள், லேசாக தேய்ச்சோன்னே எண்ணெய் எவ்வளோ கசக்குது பாருங்கள். இது செக்காடுறதுக்கான அறிகுறியான நல்லா காயின்னு அர்த்தம். இது வந்து நம்ம ஊரில் செக்காடுறதெல்லாம் எப்போ வேணால் செக்காட மாட்டாங்க. இதுக்கெல்லாம் புக்கிங் பண்ணணும். நம்ம செக்காட போகிறோன்னா போயிட்டு பேர், இந்த ஊர், நாங்கள் இந்த விலாசத்துலேருந்து இன்றைக்கி வரோம் சொல்லிட்டு நம்ம பேர் பதிவு பண்ணணும். அன்றைக்கி வந்து நிறைய பேர், ஒன்று இல்லை ரெண்டு பேர் இல்லைங்க, நிறைய பேர் வந்து புக்கிங் பண்ணுவாங்க. க்யூவில் இருந்து செக்காடின்னு போவாங்க. அதில் நம்ம ஒரு ஆளாக இருந்து செக்காடின்னு எண்ணெயை கொண்டு வரணும். எப்போ வேணாலும் ஆட மாட்டாங்க. எப்போ வேணால் ஆடுற எண்ணெய் செக்கு கிடையாது. இதெல்லாம் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட மாதத்துல மட்டும்தான் செக்கு ஆடுவாங்களே எங்கள் ஊரில். நாங்கள் ஊருக்கு போயிட்டு பதிவு பண்ணணும். இப்போ நாங்கள் காய் சேகரிக்கணும். இந்த அண்ணன் கூட காய் ஃபுல்லாக சேகரிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் 3 படி காய் கிடைக்கும் நம்மளுக்கு. விதை கிடச்சிதுன்னா எண்ணெய் கிடைக்கும். அந்த எண்ணெய் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு 10 நாளாக தான் ஆகும். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வீடியோவாக போட்டு காட்டுறேன். படிப்படியாக நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நிறைய நான் இந்த இலுப்பை காய் பற்றி சொல்கிறேன். எங்கள் மாமியாரும் சொல்லுவாங்க, இலுப்பை காய் காலையில் போயிட்டு இப்போல்லாம் எல்லாம் பொறுக்க முடியாதுங்க. காலையில் 5 மணிக்கெல்லாம் 6 மணிக்கெல்லாம் போயிடணும். ஏன்னா இது வௌவாலுக்கு ரொம்ப பிடிச்ச பழங்க. இது பச்சையாக இருக்கிறது தாங்க. ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். இது பிதுக்கவும் முடியல, அழுத்தவும் முடியலங்க. அது வந்துச்சு பாருங்கள். அழுத்தி கிட்ட பாருங்கள், லைவில் ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், காய் காய் தான் இது. பிதிக்கி எடுத்தாச்சுங்களா, அதில் ஒரு விதை ஒன்று ஒன்றுல ரெண்டு ரெண்டு இருக்கும், ஒன்று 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 இருக்கும். இது பச்சை காய்ங்க, சரிங்களா? இது தாங்க காய வைக்கணும். காய வச்சு பதப்படுத்தி வைக்கணும். காய வச்சு பதமாக எடுத்தால் பருப்பு பதமாக இருக்கும், கருப்பு இல்லாமல் எடுக்கணுங்க. இன்றைக்கி காய வைக்க வந்திருக்கு, இன்னும் காய வைக்கல பாருங்கள். ஊமை வெயிலாக அடிக்குது, வெயிலே காணோம். சுற்றி காயணும். வெயில் காஞ்சாதான் சீக்கிரமாக பருப்பாகும். இதில் வந்து பலகாரம் செய்யலாம், எண்ணெய் வந்து தீபம் ஏற்றலாம். நம்ம எந்த கோயிலுக்கு தீபம் ஏற்றுறோமோ விளக்கெண்ணெய் பதிலாக நல்லெண்ணெய் பதிலாக 5 ஆயில் நம்ம சேர்ப்போம் பார்த்தீங்களா, அந்த ஆயிலில் இது ஒரு ஆயிலுங்க, இலுப்பெண்ணென்ட்டு ஒரு ஆயில், இதுவும் கலக்கிறாங்க. ரொம்ப அரிது கிடைக்கிறது, ஆனால் விலை அதிகமாக தான் இருக்கும், மகத்துவமானது. இது தமிழ்நாட்டு தலை விருட்சமாக இதை கருதப்படுது. சரிங்களா? இப்போ காய வைக்கணும். தனித்தனியாக ஒரு ஒரு கொட்டையாக விரித்து காய வைக்கணுங்க. கும்பலாக காய வச்சா காயாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இலுப்பக்காய் இது வந்து மரம் தாங்க. அந்த மரம் டீட்டெயில்ஸ் வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணி போடுறேன், பாருங்கள் மரம் எப்படி இருக்குதுன்ட்டு. இது வந்து நாங்கள் எடுக்கிற தொலைவு வந்து ரொம்ப தொலைவுலாம் இல்லைங்க. கோவில் தோப்புன்றது எங்கள் மாரியம்மன் கோவில் தாங்க. இங்கேருந்து வீடியோ நான் ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எங்கே போய் நான் எடுத்துன்னு வரேன்ட்டு இது பாருங்கள். இது தாங்க நாங்கள் மாடியிலேருந்து எடுத்திருக்கேன். ஐயோ அம்மா, கல் வீந்துற போகுது. ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். நிறைய மரம் பச்சை பச்சைன்னு தெரியுது பார்த்தீங்களா? ஒரு வாட்டர் டேங்க் தெரியுதுங்களா? அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற எல்லா மரமே இலுப்ப மரம் தாங்க. அங்கே வந்து நாங்கள் மட்டும் எடுக்கலைங்க, எங்கள் ஊரில் இருக்கிறாங்க 10 பேர்கிட்ட எடுக்கிறாங்க. எப்போ எடுக்கிறாங்கன்னே தெரியாது. எங்கள் மாமியார் காலையில் 6 மணிக்கெல்லாம் போயிட்டு 7 மணிக்கெல்லாம் வந்துடும். ரொம்பலாம் எடுத்துன்னு வராதுங்க, கைப்பை தான் எடுத்துன்னு போய், மஞ்சா பை தான், அதில் தாங்க எடுத்துன்னு வரோம். அவ்வளோதாம்மா கிடச்சிதுன்னும். தினமும் எத்தனை ஒரு காயை தனித்தனியாக தாங்க கொட்டி காய வைக்கணும். என்னால் முடியலையா, மழை வந்ததுங்களா, அதனால் எல்லாத்தையும் ஒரே அன்னக்குடையில் போட்டு நான் காய வச்சு வச்சிடுறதுங்க. அதனால் பக்குவமாக இன்னும் விரித்து நல்லா பலாசமாக காய வைக்கணுங்க. இந்த இலுப்பக்காயை பற்றி டீட்டெயில்ஸ் இப்போதைக்கு இது வரைக்கும் சொல்லியிருக்கேன். மீதி டீட்டெயில்ஸ் டவுட் எதாவது இருந்தால் கேளுங்க, நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஒரு சின்னதாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.